ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் 2024 நடக்க போகிற jallikattu maithanam. மிக பிரம்மாண்டமாக வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் வந்து. பராமரிப்பு வேலையெல்லாம் வெகு சீக்கிரமாக நடந்துகிட்ருக்கு. வெளியெல்லாம் என்ட்ரன்ஸ் வந்து புற்களை வச்சும் செடிகளை வச்சும் பார்க்குறக்கே அழகாக சூப்பராக இருக்கிற மாதிரி நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. தார் ரோடெல்லாம் போட்டு பார்க்கவே செம்மையாக இருக்குது. சுமார் 65 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த jallikattu maithanam வந்து அமைஞ்சிருக்குது. இயற்கை அழகுமிக்க மலைகளுக்கு நடுவில் மைதானம் இருக்கிறது வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேடியத்துக்கு வந்து 3 என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மெயின் என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல தான் ஜல்லிக்கட்டு காளையோட சிலை வைக்க போகிறாங்க. மைதானத்துக்குள்ளே டிராயிங் ஒர்க்கெலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஸ்டேடியத்தில் இருக்கிறோம். இங்கேருந்து பாருங்கள் இந்த வியூ வந்து எப்படி இருக்குதுன்னு. இயற்கை அழகோடு சேர்ந்து மலைகளுக்கு நடுவில் இந்த ஸ்டேடியம் அமைஞ்சிருக்கிறத பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்த மாதம் மைதானத்தில் ஜல்லிக்கட்டு விட போகிறதுனால வெகு சீக்கிரமாக வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பரபரப்பாக எல்லோரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் காளையை அவுத்து விடுற இடம். இங்கேருந்து தான் காளையெல்லாம் வெளியே போகும். இப்போ ஸ்டேடியத்துலேருந்து கிரவுண்டுக்கு வந்தாச்சு. இதுதான் கிரவுண்டு. கிரவுண்ட்லேருந்து ஸ்டேடியத்தோட வியூவை பாருங்கள். ஏராளமான மக்கள் வந்து உட்காந்து பார்க்குற அளவுக்கு நல்லா பெருசாகவே கட்டியிருக்காங்க. மக்கள் வந்து உட்காந்து பார்க்குறதுக்கு நல்லா மேற்கூரையெல்லாம் அமைச்சு மார்பிள் கல்லெல்லாம் பதிச்சு நல்லா வச்சுருக்காங்க. கிரவுண்டுலேருந்து மலையோட வியூவை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இயற்கைக்கு நடுவில் ஸ்டேடியம் அமைஞ்சிருக்கிறது வந்து சூப்பராக இருக்குது. இந்த பில்டிங்லாம் மெடிக்கல் எமர்ஜென்சிக்காண்டி கட்டியிருக்காங்க. காயம்பட்ட வீரர்கள்லாம் அங்கே முதலுதவி பெறுறதுக்காண்டி அங்கே வச்சுருக்காங்க. ஸ்டேடியத்தை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. அதனால் மாடெல்லாம் முன்னாடிலாம் தொலைஞ்சு போகும். அந்த மாதிரியெல்லாம் இனிமேல் இருக்காது. அங்கேயே மாடெல்லாம் பிடிச்சிட்டு போயிடலாம் ஈஸியாக. இந்த இடம் வந்து வாடிக்கு பக்கத்தில் இருக்குது. மாடுகள்லாம் கட்டி போடுறதுக்காண்டி இந்த இடம் இருக்குது. மாட்டுகள்லாம் தனித்தனியாக கட்டி போட்டுக்கலாம் இந்த இடத்துல வந்து. மாடுகளை வந்து பரிசோதனை செய்கிறதுக்காண்டி தனியாகவும் இடம் இருக்குது. அங்கே டெஸ்ட்டு பண்ணிவிட்டு வந்து இங்கே வந்து கட்டி வச்சுட்டு இதுக்கப்புறம் தான் உள்ளே கொண்டு போவாங்க வாடிக்குள்ளே. தமிழ்நாட்டிலேயே நம்ம மதுரையில் தான் முதல் முறையாக வந்து ஒரு ஜல்லிக்கட்டுக்காண்டி ஒரு மைதானமே அமைச்சிருக்காங்க. வேறு எங்கேயுமே கிடையாது. இந்த வருஷம் இங்கே வந்து பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மொதல் தடவையாக நம்ம சேனலில் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.